இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம் கொலோசியர் 2ஆம் அதிகாரம் 15ஆம் திருவசனம். தம் சிலுவையினால் கிடைத்த வெற்றியால் ஆட்சியாளர், அதிகாரம் கொண்டோர் ஆகியோரின் படைக்கலன்களை கிறிஸ்து பிடுங்கிக் கொண்டு அவர்களை இகழ்ச்சிக்கு உள்ளாக்குமாறு ஊர்வலமாக இழுத்துச் சென்றார். இறையேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். இயேசுவின் சிலுவையையும் பாடுகளையும் தியானிக்க தியானிக்க நமக்கு அவர் நம்மீது கொண்ட அன்பு புரியும். இப்போது நமக்கு கிடைத்திருக்கும் ரட்சிப்பின் மேன்மையும் புரியும். சிலுவையில்தான் அத்தனை ஆசிர்வாதங்களும் உள்ளன. சிலுவையிலே இயேசு செய்த ஒரு முக்கியமான செயல் உள்ளது நண்பர்களே. அது என்ன தெரியுமா? ஆட்சி, அதிகாரம், படை அனைத்தின் மீதும் இயேசு வெற்றி கொண்டார். அவர்கள் செய்த இழிவான காரியங்களை வெளியரங்கமாக்கினார். ஆம், இயேசுவின் தனிச்சிறப்பே அவரின் அதிகாரம் கொண்ட போதனைகள்தான். சகல அதிகாரத்தோடு பேய்களை விரட்டியது, காற்றையும் கடலையும் அடக்கினார் இயேசு. இயேசு பிதா கடவுளின் ஒரே மகன். யாரையும் அவர் ஜெயிக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை. இருந்தும் ஏன் அவர் சிலுவையின் மீது வெற்றியடைய வேண்டும் என்றாவது சிந்தித்ததுண்டா? உங்களுக்காகவும் எனக்காகவும் தான். இல்லை என்றால் அவருக்கு என்ன அவசியம் உள்ளது? இயேசு அவர் ஏற்கனவே ராஜாதி ராஜா, யூத ராஜசிங்கம் இல்லையா? சுதனாகிய தேவன், சகல ஆற்றலையும் அனைத்தையும் உடையவர் இயேசு. இருந்தும் தான் நேசித்த மக்களுக்காக சிலுவை சுமையை ஏற்றார். சிலுவையில் வெற்றி சிறந்தார். வெற்றி வெற்றி என்று சொல்கிறோமே, யாரோடு போட்டியிட்டு வெற்றி பெற்றார் இயேசு? யார் அந்த எதிராளி? யார் அந்த பகைவன் தெரியுமா? சத்ருவான பிசாசு. அவனை அவன் கொண்டு வந்த அனைத்து சோதனைகளையும் வேதனைகளையும் உடலிலும் மனதிலும் ஏற்றுக்கொண்டு இயேசு அவனை வெற்றி பெற்றார். இன்றும் கூட உங்கள் வாழ்க்கையில் அதிகாரத்தை கொண்டு, ஆட்சியை கொண்டு, தாங்கள் கொண்டிருக்கும் பலத்தை வைத்து உங்களுக்கு யாராவது தீங்கு விளைவிக்கலாம், உங்களை மனதளவில் கஷ்டப்படுத்தலாம், உடலளவில் கஷ்டப்படுத்தலாம். ஏன் எனக்கு இந்த நிலை? நன்றாக படித்தேன், நன்றாக தான் உழைக்கிறேன், இருந்தும் இவர்களுக்கு அடிமை போல் வாழ வேண்டியதிருக்கிறதே, வேலை செய்ய வேண்டியதிருக்கிறதே, எனக்கு உண்டானதை பிடுங்கிக் கொண்டு என்னையே அதிகாரம் செய்கிறார்களே, என்னால் எதுவுமே எதிர்த்து கேட்க முடியவில்லையே, பேச முடியவில்லையே, ஒரு அடிமை போல் வாய்மூடித்தானே வாழ்கிறேன், வேலை செய்கிறேன் என்பதான ஆதங்கம் உங்கள் மனதில் இருக்கலாம். இந்த வசனத்தை மற்றும் ஒருமுறை கேளுங்களேன். தம் சிலுவையினால் கிடைத்த வெற்றியால் ஆட்சியாளர், அதிகாரம் கொண்டோர் ஆகியோரின் படைக்கலன்களை கிறிஸ்து பிடுங்கிக் கொண்டு உங்களுக்கு உண்டான இகழ்ச்சியை மாற்றி போடுவாராம். பிறகு என்ன கவலை? எழுந்து இன்பமாய் இந்த நாளை துவங்குங்கள். உங்களுக்கு எதிராக வாய்க்கப்படும் எதுவும் அவை எதுவும் உங்களுக்கு எதிராக செயல்பட முடியாது. ஏனெனில் எல்லாவற்றையும் தன் காலின் கீழ் போட்டுவிட்டார் இயேசு. எதையும் கண்டு பயப்படாதீர்கள், யாரையும் கண்டு தயங்கி நிற்காதீர்கள். இயேசு உங்களோடு இருக்கிறார். வெற்றி நிச்சயம். ஜெபிக்கலாமா? இயேசுவே, எங்களுக்கு எதிராக உருவாக்கப்படும் எல்லா விதமான துரைத்தனங்களையும் அதிகாரங்களையும் தோலுரித்து வெளிப்படுத்தும். அவற்றால் எங்கள் குடும்பத்திலும் வேலையிலும் தொழிலிலும் எந்த தீங்கும் ஏற்படாதவாறு எங்களை காத்து கொள்ளும். எங்கள் தலையை நிமிர்ந்து நாங்கள் நடக்க வாழ எங்களுக்கு துணை புரியும் இயேசுவே. ஆமேன். இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமேன். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.